அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள் விளக்க உரை புத்தகத்திலிருந்து பிறவியிலிருந்து தப்புவது எப்படி? மந்திரம் 776. ஓம் இருவினை நீக்கும் ஒருபொருள் போற்றிவோம். இருவினை என்பது மனிதர்கள் செய்கிற பாவ புண்ணியங்களை குறிக்கும். பாவம் செய்தவனுக்கு துன்ப அனுபவங்கள் தரப்படுகின்றன. புண்ணியம் செய்தவனுக்கு இன்ப அனுபவங்கள் தரப்படுகின்றன. நாம் இரண்டும் கலந்து செய்வதால் வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்தே கொடுக்கப்படுகின்றன. அதிக புண்ணியம் செய்தவன் இறந்த பிறகு சொர்க்கம் போன்ற புண்ணிய உலகங்களுக்கு அனுப்பப்படுகிறான். அதிகமான பாவம் செய்தவன் இறந்த பிறகு நரகம் போன்ற பாவிகள் உலகங்களுக்கு அனுப்பப்படுகிறான், வதைப்படுகிறான். சொர்க்கத்தில் வசித்தாலும் புண்ணிய பலன்கள் காலியானதும் சொர்க்கத்திலிருந்து தள்ளப்பட்டு மண்ணுலகில் பிறவி எடுத்து எஞ்சிய கர்ம பலனை அனுபவிப்பான். நரகம் சென்றவன் பாவ பலன்களை அனுபவித்த பிறகு மீண்டும் மனித பிறவி எடுத்து கர்ம பலனை அனுபவிப்பான். ஓர் ஆன்மா முக்தி அடைகிறவரை மேலுலகிலும் கீழ் உலகிலும் பிறவியை பெற்று உழன்றபடியே இருக்கும். பாவத்தாலும் பிறவி வரும், புண்ணியத்தாலும் பிறவி வரும். புண்ணியம் செய்தாலும் மறுபிறவி உண்டா? ஆம், உண்டு. ஒரு பலனை எதிர்பார்த்துதானே அவனவனும் புண்ணியம் செய்கிறான். எனவே புண்ணிய பலனை அனுபவிக்க மீண்டும் பிறவி கொடுக்கப்படுகிறது. பாவம் செய்தவனுக்கும் அவன் கர்ம வினைக்கு தக்கபடி பிறவி கொடுக்கப்படுகிறது. பாவம் இரும்பு விலங்கு, புண்ணியம் பொன் விலங்கு. அப்படியானால் பிறவியிலிருந்து தப்புவது எப்படி? எந்த ஒரு பயனையும் எதிர்பார்க்காமல் மக்கள் தொண்டும் தெய்வத் தொண்டும் செய்து வந்தால் ஊழ்வினையை முழுதும் கரைத்து விடலாம். இதற்கு கர்மயோகம் ஒன்றுதான் வழி. ஒரு புறம் பாவங்களை கரைத்து கொள்ள வேண்டும், இன்னொரு புறம் பயன் கருதாது புண்ணியங்களை செய்து கொண்டு வர வேண்டும். திருவருள் துணையோடு இத்தகைய பக்குவம் வர வேண்டும். பாவ புண்ணியங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும் சக்தி நம் அன்னைக்கு உண்டு. அவள் பரம்பொருள். பாவங்களை கரைப்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. ஆயினும் பாவங்களை கரைத்து கொள்ள சில உளவுகளை அன்னை இந்த அவதார காலத்தில் சொல்லி இருக்கிறாள்.
அன்னையின் அருள்வாக்கு பாகம் 1, பாகம் 2 என்ற நூல்களை வாங்கி படியுங்கள். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.